தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு கண்டன ஆர்ப்பாட்டம். கோவை மாவட்டம் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு கோவை மாவட்ட மையம் சார்பில் 18 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை துவக்கியது. போராட்டத்தில் தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு மதுரையில் நவம்பர் 1ஆம் தேதி நடைபெற்ற வேலை நிறுத்த ஆயத்த மாநாட்டின் அறைகூவல் தீர்மானத்தின்படி 18 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி 18/11/2025 அன்று முதல் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தின் ஒரு பகுதியாக எங்களது நியாயமான கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு பரிசீலித்து உடனடியாக மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசி கோரிக்கைகளை நிறைவேற்றித் தர வேண்டும் என வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். ஆர்ப்பாட்டத்தில் களப்பணியாளர்களின் பணிச்சுமையை போக்கிட, பணிகளை முறைப்படுத்திட, தரம் இறக்கப்பட்ட குறுவட்ட அளவர் பதவிகளை மீளப் பெற்றிட, புற ஆதாரம் மற்றும் ஒப்பந்த முறை பணி நியமனத்தை முற்றிலும் கைவிட, நில அளவர் பணியிடங்களை நிரப்பிட, ஊதிய முரண்பாடுகளை களைந்திட, வட்டம், குறுவட்டம், நகர சார் ஆய்வாளர், ஆய்வாளர் உள்ளிட்ட புதிய பணியிடங்களை நிரப்பிட வேண்டி கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். மாவட்ட தலைவர் நிமலன் கிறிஸ்டோபர் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இணை செயலாளர் சுரேந்திரன் வரவேற்புரையாற்றினார். மாவட்ட துணைத் தலைவர் அசோகன் முன்னிலை வகித்தார். மாவட்ட செயலாளர் தமிழ்ச்செல்வன் கோரிக்கை விளக்க உரையாற்றினார். மாவட்ட செயலாளர் கமலஹாசன், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சையது உசேன், வங்கி ஊழியர் சம்மேளனம் மகேஸ்வரன், அடிப்படை ஊழியர் சங்க பொதுச் செயலாளர் ரவி உள்ளிட்டோர் தோழமை உரையாற்றினார்கள். மாவட்ட செயலாளர் செந்தில்குமார் சிறப்புரையாற்றினார். மாநில செயலாளர் சதீஷ்குமார், மாவட்ட பொருளாளர் வேல்முருகன் ஆகியோர் நன்றியுரை நல்கினர் என்பது குறிப்பிடத்தக்கது.